இன்று நாம் விஞ்ஞான உலகில் வாழ்கின்றோம். ஆனால் அஞ்ஞான வாழ்க்கையே நாம் வாழ்கின்றோம். ஞானிகளும் மகிழ்ச்சிகளும் நமது வாழ்க்கையில் வரும் துன்பங்களை எவ்வாறு நீக்குவது, மனிதன் வானப்பின் மகிழ்ச்சியின் அருளுணர்வில் நமக்குள் எப்படி பெருக்குவது, இந்த வாழ்க்கையை தீமை இல்லாத வாழ்க்கை எவ்வாறு வாழ்வது என்பதனை நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறியுள்ளது. இன்றைய உலகில் அரசுகள் காட்டிய அருள்வழியில் அரசுகள் காட்டிய இத்தத்துவத்தை தான் இன்று அரசுகள் காட்டிய அருள்நெறி வழி கொண்டுதான் ஜாதகம், ஜோசியம், யாகங்கள், வேள்விகள் என்ற நிலைமைத்தான் இன்று நடந்து வருகின்றது. அரசனின் வழியில் எடுத்துக்கொண்டால் சத்திரிய தர்மம் என்றும் அவன் வாழ்க்கையில் தான் எதை ஆசைப்படுகின்றானோ அந்த ஆசையை நிறைவேற்ற எது வேண்டும் என்றாலும் அவன் செய்கின்றான். உதாரணமாக, ஒரு நாட்டிற்கு சென்று எனக்கு சிறிதளவு இடம் வேண்டும் என்று கேட்பான். இல்லை, கொடுக்க முடியாது என்றால் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று போர் முறை கொண்டு எடுத்துக்கொள்வது. இப்படித்தான் ஆட்சிகள் நடந்து ஓர் அரசன் மற்ற அரசனை அதை அடிமையாக்கி தான் வாழ்க்கை நிலை வரும்போது அந்த அரசனுக்கு கீழ் அடிமையாகும் போது தொல்லை கொடுப்பதோடு மட்டுமல்லாது குற்றவாளியாக்கி வதைக்கவும் செய்கின்றனர். இதுக்கு சாட்சிகள் யாரும் இல்லை. இப்படித்தான் அரசன் வழியில் மக்கள் மத்தியில் பரவி தர்மம், நியாயம், சத்தியம் இவை அனைத்தும் பேசுவது வெறும் பேச்சுத்தான். தர்மமும் நியாயமும் எல்லாம் எங்கே இருக்கிறது என்றால் அதர்மவாதி கையில் தான் இருக்கின்றது. அதர்மம் எவன் செய்கிறானோ அவன் முழுங்கி ஓங்கி அவன் வலு இருக்கிற வரையிலும் தர்ம நீதிபடி ஒருவன் நடந்தான் என்றால் அவனை அதர்மவாதி என்று இவன் குற்றத்தை சுமத்தி அவனை அடக்குகின்றான். அவன் வழிதான் சொல்ல வேண்டும். இப்படித்தான் இன்று விஞ்ஞான உலகில் நாம் வாழ்கின்றோம்.
ஆகவே மனிதன் என்று எவ்வழியில் வாழ்ந்தாலும் செல்வம் இல்லை என்று வேதனைப்படுகின்றான் ஒருபுறம். செல்வம் வந்துவிட்டால் அந்த செல்வத்தை பாதுகாக்க எத்தனையோ பயங்கள் வரும். செல்வம் இல்லாதவன் திடீரென்று செல்வத்தை தேடும் செல்வம் இருந்தாலும் நேற்று வரையிலும் இவன் இப்படி இருந்தான், எங்கேயோ கொள்ளையடிச்சு வந்தான் ஒருபுறம். ஒரு சிலர் என்னமோ நல்லா உழைத்தான், சம்பாதித்தான், பரவாயில்லை என்பது ஒருபுறம். ஆகவே இவன் ஆசைப்படி ஒருவன் இவனுக்கு இவ்வளவு சொத்து ஏன் நேற்று வரையிலும் இதா இருந்தான், இவ்வளவு சொத்து எப்படி வந்தது என்று இன்னொரு புறம். இப்படி செல்வம் தேட பல முறைகளில் பலவிதமான எதிரிகளை உருவாக்கி கொண்டுதான் போகின்றது. ஆக இதன் உணர்வுகளில் செவிகொள்ளப்படும் போது நான் நியாயமாக சம்பாதிச்சேன் இப்படி பேசுகின்றானே என்று வேதனை உணர்வு நுகரப்படும் போது இந்த வேதனை உணர்வே அவன் என்னே உணர்வுபடி எவ்வளவு பொறாமைப்பட்டானோ அதன் உணர்வே அணுவே நமக்குள் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் நம் பொறாமையின் உணர்வின் அணுக்கள் நமக்குள் கருவாகி அணுவாக உருவாக்கத் தொடங்கிவிடுகின்றது. அவன் செயலை நாம் உற்று பார்த்தால், அதை நாம் நுகர்ந்து நேர்ந்தால் நமது உயிர் அந்த உணர்வை இயக்கி காட்டுகின்றது. ஆனால் இயக்கி காட்டினாலும் உணர்வை அணுவாக மாற்றி விடுகின்றது. ஆனால் அணுவின் கருவாக அது உருவாக்கிவிட்டால், மீண்டும் அணுவாக்கிவிட்டால் அவன் எந்த பொறாமைப்பட்டானோ அதன் உணர்வை மீண்டும் என்னை இப்படி பேசுறானே, என்னை இப்படி பேசுறானே, இப்படி பேசுறானே என்று அந்த உணர்வை எடுத்து அதன் அணு கருக்கள் அதிகமாகிவிட்டால் அதன் வழிகூடி நமக்குள் மனபேதமான இந்த உணர்வுகள் நம் உடலில் தோன்றும். நல்லது செய்ய வேண்டும் என்றாலும் அடுத்து என்னை இப்படி பேசுறான், அப்படி பேசுறான், இப்படி பேசுறான் என்ற உணர்வு தான் நமக்குள் தோன்றி உண்மையின் இயக்கத்தை நாம் அறியாத நிலைகளில் அது மாறுபட்டு வந்து விடுகிறது. இப்படி உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதனை நாம் தெரிந்து நாம் நடப்பதுதான் நல்லது. காரணம், இன்று உலக ரீதியிலே எடுத்துக்கொண்டால் பகமை உணர்வுகளை அதிகரித்து ஒவ்வொரு மனிதன் உடலிலும் பகமை உணர்வுகளை அதிகரித்து அந்த பகமை உணர்வுகள் அதனால் ஏற்பட்ட அணுக்கள் அதே உணர்வைத்தான் உணவாக உட்கொள்ள நேருகின்றது. அதே உணர்வுகள் நுகர நேர்ந்தால் அந்த பகமை உணர்ச்சிகளையும் வெறுப்புணர்வுகளும் காழ்ப்புணர்வுகளும் இதைத்தான் நமக்கு தோற்றுவிக்கின்றது. நாம் எந்தெந்த குணங்களையும் பற்றி நாம் நுகர்ந்தோமோ இவை அனைத்தும் நம் உடலுக்குள் அந்த அணுவாக மாறிய பின் அதுக்கு எடை தேவை, அந்த உணர்ச்சி உண்டு. உதாரணமாக நாம் எதை எண்ணுகின்றோமோ அதை நமது உயிர் சிரசின் பாகம் ஈஸ்வரலோகம் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். அது நாம் பேசும் உணர்வினை ஒரு கருமுட்டையாக மாற்றுகின்றது. கருமுட்டையாக மாறிவிட்டால் இரத்த நாணங்களுக்கு வந்து விடுகின்றது. ரெண்டு இரத்த நாணங்களுக்கு வந்துவிட்டால் அதை இந்திரலோகம் என்று ஆகின்றது.
ஆக அந்த இந்திரலோகம் வந்த பின் உடல் முழுதுக்கும் சுழலத் தொடங்கி விடுகின்றது. ஆக எந்த குணத்தின் உணர்வு அங்கே வடிவமைக்கின்றதோ அந்த உணர்வுக்கு தக்க நம் உடல் உறுப்புகளில் எங்கி தேங்கி அது அணுத்தன்மை பழக்கின்றதோ அந்த உறுப்புகளில் அந்த அணு அங்கு தேங்கிவிடும். அந்த அணுத்தன்மையானால் அது எந்த உணர்வின் தன்மை கொண்டு அணுவானதோ அந்த உணர்ச்சியை தான் தேடும். ஒரு உணர்வின் தன்மை இந்திரியமாகி அந்த உணர்வின் தன்மை கருவாகி கருவின் தன்மை ஒரு அணுவாக்கப்படும் போது அந்த அணுதான் பிரம்மம் என்றது, பிரம்மா என்பது. நம் உயிரோ ஈசன் என்றாலும் இயக்கத்தால் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு. ஆக இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. ஆகவே நாம் வேதனைப்படும் உணர்வை நுகர்ந்தால் நமது உயிர் அந்த வேதனை என்ற அணுவை கருவாக உருவாக்கும், கருவாக உருவாக்கி விடுகின்றது. அதன் உணர்வின் தன்மை நாம் கரு முட்டையாகி அது வெடித்து விட்டால் அந்த அணுவின் துடிப்பு ஈசனை தன் இனத்தை உருவாக்கும் சக்தி பெறுகின்றது. ஆனால் அதில் ஏற்படும் வெப்பம் விஷ்ணுவே. ஆக அதில் ஈர்க்கும் காந்தம் லட்சுமியே. இந்த ஈர்க்கும் காந்தம் அது அணுத்தன்மை ஆன பின் எந்த குணத்தின் தன்மை பெற்றதோ அதன் இனத்தை கவர்ந்து தன் இனத்தை பெருக்கும் தன்மை வருகின்றது. இதுதான் பிரம்மம் என்பது. விஷ்ணுவின் மகன் பிரம்மா. ஆக உயிரின் தன்மை வரப்படும் போது தன் இனத்தை இங்கே உருவாக்கும் சக்தி வருகின்றது. உயிர் விஷ்ணுவாகின்றது. அதன் இணை சேர்க்குதான் இங்கே உடல்களில் இந்த நிலை ஏற்படுகின்றது. ஆனால்தான் நம் உடலிலே அந்த உயிரணு இயங்கத் தொடங்கினால் ஈசன் என்றும், இயக்கத்தால் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், இயக்கத்தால் ஈர்க்க காந்தம் லட்சுமி என்றும் இப்படி நாம் அறிவதற்கு இந்த நிலை வைத்துள்ளார். நாம் தவறு செய்யவில்லை என்றாலும் தவறு செய்பவரை பார்த்தாலும் நாம் நுகர நேருகின்றது, தவறு செய்கிறான் என்று அறிகின்றோம். ஆனால் நம் உயிர் அந்த அணுவாக மாற்றிவிடும். அந்த அணுவின் தன்மை வரப்போகும்போது அது பிரம்மமாகின்றது. பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஏற்பணத்தின் தன்மை அந்த ஞானத்தின் தன்மை கொண்டு அது அணு இயக்கும். ஆகவே இதை போன்று நாம் இயற்கை நம் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் எதனை எவ்வாறு எவ்வழியில் எவ்வாறு பெற வேண்டும் என்பதற்குத்தான் இப்போது உங்களுக்குள் நினைவுபடுத்துவது. இப்ப நமது காற்று மண்டலத்தில் டிவி, ரேடியோ போன்ற அதாவது ஒரு கெமிக்கல் கலந்த காந்த புலனறிவில் வீரியம் கொண்ட விஷத்தன்மையை இணைத்து ஒரு நாடாவை பதிவு செய்து அதில் பதிவாக்குகின்றனர். இப்ப நாம் பேசுவதையோ மனிதனையோ படமாக்குகின்றனர்.
படமாக்கி மீண்டும் எந்திரத்தின் தன்மை கொண்டு ஒளி அலைகளாக பரப்புகின்றனர். அவ்வாறு பரப்பப்படும் போது சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றிவிடுகின்றது. அதில் விஞ்ஞான அறிவுப்படி எந்த அலவரிசையில் வைத்தால் இது வரும் என்று நினைப்படுத்துகின்றனர். இப்ப டில்லியில் ஒரு ஒலிபரப்பு செய்கின்றனர், மெட்ராஸில் ஒரு ஒலிபரப்பு செய்கின்றனர். உலகம் முழுவதுக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒலிபரப்பு செய்துகின்றனர். அதில் எதை ஒலிபரப்பு செய்கின்றனரோ அது என்ன அலவரிசை என்று, அதாவது அலவரிசை என்றால் காந்தத்தின் ஈர்ப்பு அழுத்தம் ஜாஸ்தி, அழுத்தம் கம்மியாக இருப்பது, ஆக உணர்வுகளின் மாற்றம். இப்ப காரத்துக்கு ஒரு உணர்ச்சி ஊட்டுகின்றது, புளிப்புக்கு ஒரு உணர்ச்சி ஊட்டுகின்றது, தோற்புக்கு ஒரு உணர்ச்சி ஊட்டுகின்றது. இதே போலதான் காந்த புலனறிவில் எதன் உணர்வு கொண்டு அலவரிசையில் எடுத்து ஒளி அலைகளை பாய்ச்சுகின்றானோ அதன் அலைவரிசையில் காரம் என்ற அலைவரிசையில் வைத்தால் அந்த காரத்தின் உணர்வின் தன்மை பெற்ற ஒரு ஸ்டேஷனில் ஒளிபரப்பினால் அதை மட்டும் காத்திலிருந்து பிரித்து எடுத்துக்கொள்ளும். இதே மாதிரி ஒருவன் கோபப்படுவர் உணர்வை நாம் கண்ணுற்று உற்று நோக்கி நாம் உடலிலே பதிவாக்கி மீண்டும் அதை நுகர்ந்து நம் உயிரிலே பட்டால் அந்த கோபத்தை உருவாக்கும் அணுவின் தன்மை அடைந்து விடுகின்றது. நமக்குள் பதிவான உணர்வை மீண்டும் இப்படி அவன் கோபித்தான் என்ற உணர்வை நுகர்ந்தால் அந்த உணர்வு அந்த உணர்ச்சி நம்மை தூண்டுகின்றது. நுகர்ந்த உணர்வோ நம் இரத்த நாணங்கள் அது பெருகத் தொடங்கி விடுகின்றது. இப்போ ஒரு நெல் நாம் சமைச்சு சாப்பிட முடியாது, பல நெல்லுகளை இணைத்தால் தான் ஒரு சாதமாகின்றது. ஆகவே பல அணுக்களின் தன்மை அடையப்படும் போதுதான் இரத்த கொதிப்பு என்ற உணர்ச்சியை தூண்டுகின்றது. ஒரு அணுவின் தன்மை மற்ற உணர்வோடு கலக்கப்படும் போது இரத்த கொதிப்பு என்று வராது, அது உணர்ச்சி ஊட்டும் உணவு என்றுதான் பேர் வரும். மற்றவர்களோடு சேர்த்து இது உணவின் தன்மை இயக்கம் கம்மியா இருக்கும். ஆகவேதான் இதை நாம் அடிக்கடி அடிக்கடி ஒரு வேதனைப்பட்டோரை திரும்ப திரும்ப என்னால் அந்த எண்ணத்தின் கணக்கு அதிகரித்து விட்டால் சிவன் ஆலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் எந்த குணத்தை சுவாசிக்கின்றோமோ அதை நமக்குள் உள் சென்று அக்குணம் உருவாகுது என்பதுதான் நந்தீஸ்வரன் என்று காரண பேர் வைக்கின்றார். எக்குணத்தின் உணர்வை உருவாக்குகின்றதோ தன் இனத்தை பெருக்க அது தொடங்கி விடுகின்றது. ஒரு அணுவின் தன்மை பெற்ற பின் அந்த உணர்ச்சி ஊன்றி நம் உயிரின் நிலைகளுக்கு நினைப்படுத்தி அதை மீண்டும் சுவாசிக்க செய்து நம் இரத்த நாணங்களை கலந்து அந்த உணவின் தன்மை உணவாக எடுத்து விளைகின்றது. இப்படி அது விளைச்சல் ஒரு நெல்லை ஊன்றினால் எப்படி பல நெல் வருகின்றதோ இதே போல ஒரு வித்தின் தன்மை அதற்கு தக்கவாறு அந்த பல எண்ணங்களுடைய உணர்வுகள் வருகின்றது, அந்த வித்தின் தன்மையை விளைகின்றது. இப்படி நாம் நுகரும் உணர்வுகள் நமக்குள் சிவன் ஆலயத்தில் சிவனுக்கு கணக்கு பிள்ளை யாரு? சுவாசித்த உணர்வுகளை. நந்தி ஈஸ்வரன் சிவனு கணக்கில் நாம் பார்த்த உணர்வுகள் நமக்குள் சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை கணக்கு அதிகமாகும் போது நாம் குழந்தைகளா இருந்தாலும் நல்ல நண்பர்களா இருந்தாலும் தாயா இருந்தாலும் கூட வெறுப்பின் உணர்வுகள் நாம் நுகர்ந்து விட்டால் வெறுப்பின் உணர்ச்சிகள் ஊட்டி விடுகின்றது. அதன் வழியில் வெறுப்பு ஊற்றி ஊட்டும் போது குடும்பங்களில் பல சிக்கல்கள் வருகின்றது. அந்த சிக்கலுடன் சிக்கல் வாழ வேண்டும் என்றால் முடியாது. எதன் உணர்வின் தன்மை நாம் அதிகரிக்கின்றோம் அதன் வழியிலே தான் அது இயங்க தொடங்கி விடுகின்றது. ஆகவே சிவனாலயத்தில் இது தெளிவாக கூறப்படுகின்றது. கோபம் உள்ளோரை நாம் பார்த்தோம் என்றால் கோபத்தின் உணர்ச்சி நமக்கு ஊட்டிவிடும். ஒரு கம்ப்யூட்டர் ஒரு இயக்கத்தை பதிவாக்கப்பட்டு நாடாக்களில் அதை இன்னொரு பொருளை அறிய வேண்டும் என்றால் பதிவு செய்த அந்த அலைகள் அனுப்பப்படும் போது இன்னொரு பொருளை எதிர்நிலை காட்டி அந்த உணர்வின் இயக்கத்தை நம்மை அறிய செய்து ஒரு யந்திரம். ஆனால் மனிதன் அதை செயல்படுத்த முடியலை. இப்படி எந்திரத்தனை கொண்டு மனிதன் என்ன மூல வளர்ச்சி சிந்திக்கும் தருணத்தை இழக்க செய்து விடுகின்றது. இப்படி வளர்ந்து வந்த நாம் விஞ்ஞானி நிரூபிக்கின்றான் எத்தனையோ வகைகளில். இதே போல நாம் மெஞ்ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் சென்றோம் என்றால் ஓரளவுக்கு நாம் சிந்தித்து செயல்படும் சக்தி கிடைக்கும். ஆகவேதான் இன்று செடி கொடி மரங்களிலிருந்து வெளிப்படும் உணர்வினை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. எந்தெந்த கொடி செடிகளில் விளைந்ததோ இந்த வித்து நிலத்தில் ஊன்றும் போது நிலத்தின் துணை கொண்டு தாய் செடியின் உணர்வை இந்த காற்றில் இருப்பதை நுகர்ந்து அந்த செடிகள் வளர்கின்றது. அதை இணைத்து அதை வித்து உருவாக்குகின்றது. இதே போலதான் ஒவ்வொரு மனிதன் கோபக்காரனா இருப்பான், வேதனைக்காரனா இருப்பான், சந்தை சலிப்புள்ளவனா இருப்பான், சங்கடப்படுவன் இருக்கான், ஒரு ஒதும் பேசாத ஊமையா இருப்பான். இப்படி அவங்க அவங்க எடுத்துக்கொண்ட உணர்வு கொப்ப அந்த உணர்ச்சிகள் அவர்களை உந்துகின்றது. இப்படி அவன் உடல் என்ற உணர்வுகள் பூமியிலே பரவிதான் உள்ளது. ஒரு மனிதன் போக்கித்தனமாக இருக்கிறான் என்றால் அவன் செயலை பார்த்த பின் அவனை உற்று பார்த்தவன் ரொம்ப மோசமா இருப்பான் போடுங்க.
அப்படியே நாம் என்ன ஆரம்பித்தோம் என்றால் அந்த மோசம் என்ற உணர்வுகள் நம்ம உடலுக்குள் ஊடுருவ தொடங்கிவிடுகின்றது. ஒரு சமயம் ஊடுருவி நம் உயிரால் நுகரப்பட்ட அந்த அணுத்தன்மை வளைந்து விட்டால் பின் அதற்கு சாப்பாடு தேவை. இதே உணர்ச்சியை தூண்டி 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 இது பெருகும் தன்மை வந்து விடுகின்றது. நாம் நீக்கும் தன்மை பலவாறு பலவர்கள் பல முறைகளில் அதை வெளிப்படுத்தினாலும் அதை நாம் உணர முடியாது போய்விடுகின்றது. ஆகவேதான் நமது குருநாதர் காட்டிய அறவழியில் செடி கொடிகள் எவ்வாறு ஒவ்வொரு நிலைகள் வித்தாகி அந்த வித்தை பூமிக்குள் பதிவாகி பதிந்த பின் பூமியின் துணை கொண்டு அதை எடுத்து வளர்கின்றதோ, இதே போலதான் மனிதனுக்கு மனிதன் நல்லதை பேசும்போது நல்ல அணுக்கள் உருவாகின்றது, பதிவாகின்றது. தீயதை பேசும்போது தீயதின் உணர்வுகள் அது பதிவாகின்றது, அதன் வழி தீய செயல்களை செயற்படுத்தி செய்கின்றது. இப்படி நாம் தெய்வங்கள் வணங்கப் போகும்போது ஒவ்வொரு குணங்களின் சிறப்பு தான் இங்கே காட்டப்படுகின்றது. ஆனால் இது போன்ற தீமைகளிலிருந்து விடுபட நாம் தெளிவான நிலைகள் தியானங்கள் செய்தே ஆக வேண்டும். தங்கம் நகை செய்ய செம்பும் பித்தளையும் கலந்துதான் அதை உருக்கி இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் வருகிறதுன்னா அரைக்கால் பவுன் தனக்கு கால் விஷம் எப்படி என்ற நிலை கணக்கு ஒரு பகுதி தனக்கு எடுத்துக்கிறது, வேலை செய்கிறவர் கால் பகுதி உடையவருக்கு விட்டு விடுறது. இப்படி வருவதை ஒருவருக்கொருவர் பங்கிட்டுக் கொள்வதும் தர்மத்தையும் நியாயத்தையும் கடைபிடிப்பதில்லை. வியாபாரத்தின் நிமித்தம் தான் எப்படியும் வாழ வேண்டும் என்ற நிலைக்குத்தான் வருகின்றனர். தன் இனம் தன் பிள்ளை தன் நிலை என்ற நிலைக்கு இருப்பதில்லை. ஆகவே இவ்வாறு மனிதனின் உண்மையின் உணர்வுகள் மறைந்து வரும் இவ்வேளையில் நான் ரோட்டு பக்கம் செல்கிறேன் என்றால் சம்பந்தமே இல்லை. ஒருவர் நரக வேதனைப்படுகிறான் என்றால் உணர்வு நுகர்ந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி உலக இயலின் தன்மையை மாறிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் காற்று மண்டலமும் நச்சுத்தன்மையாக உள்ளது. இந்த நச்சுத்தன்மை கொண்ட காற்று மண்டலத்திலிருந்து நல்லவைகளை நாம் சுவாசித்தல் வேண்டும். அந்த சுவாசிப்பதற்கு தான் உபதேசித்த உணர்வு ஊழ்வினை என்ற வித்தாக பதிவு செய்து அதன் நினைவின் ஆற்றல் நீங்கள் எண்ணம் கொண்டு மற்றவருடைய உணர்வுகள் அறிவதும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலை பெற முடியும். இவ்வாறு சாஸ்திரங்கள் தெளிவாக கூறியுள்ளது. அதில் எப்படியெல்லாம் சொல்லியுள்ளார்கள்?
என்பதனை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளல் வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக இருக்கும்போது எப்படி கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்றும் பன்றித்தலை போட்டு மனித உடலை போட்டுள்ளார். சாக்கடை நாட்டத்தை பழந்துவிட்டு அதுக்குள்ள உள்ள நல்ல மனத்தை நுகர்கின்றது. அதன் வாழ்க்கையில் அதன் வழி வளர்கின்றது. நாமும் எவ்வாறு இந்த மனிதனா பிறந்த பின் இந்த காற்று மண்டலத்துள்ள நச்சுத்தன்மை நீக்கிவிட்டு நல்ல உணர்வுகளை நாம் நுகர்ந்து பழகுதல் வேண்டும். அவ்வாறு நாம் நுகர்ந்து அறிந்தோம் என்றால் நமக்குள் தீமையை நீக்கிடும் அருள்சக்தி பெற முடியும். தீமையை நீக்கிட்ட அருள்சக்தி உருவாக்கிய துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அதை சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து நமது பூமியில் பரவை செய்கின்றது. அந்த பரவை செய்யும் அந்த அருஞானி உணர்வை நீங்களும் நுகர்ந்து தீமை என்ற உணர்வை அகற்றி தீமையற்ற வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்றுதான் இந்த அவாவில் எமது குருநாதர் காட்டிய நிலைகளை நான் பெற்ற பேரின்பம் நீங்களும் பெற வேண்டும் என்பதுதான் இதை உங்களுக்கு இப்போது சொல்வது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மனிதன் வாழ்க்கை மட்டும் நம்மளுக்கு பிரதானமானது அல்ல. இந்த மனித உடலில் நாம் எதையெல்லாம் நுகர்கின்றோமோ அதற்கு தக்க உடல் உறுப்புகள் நோய் வருகின்றது, உடல் நலிகின்றது. இருப்பினும் நாளடைவில் இத்தகைய பல உணர்வுகள் சேர்த்த பல விஷத்தன்மையான அணுக்கள் நமக்குள் வெளியிட்டால் அந்த விஷ அணுக்களை பெருகிவிடுகின்றது. விஷ அணுக்கள் பெருகிவிட்டால் மீண்டும் மனித நிலையை இழக்க நேருகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபட இன்று 1900 காலத்தில் வராகன் சாக்கடையை பிளந்து நல்ல மனத்தை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை அது உடலில் விளைந்து அந்த நல்ல மனங்கள் அந்த உடலை அதிகரிக்க தீமையான உடலை பிளந்து விட்டு தீமையை பிளந்திடும் உணர்வுகள் விளைந்து இப்ப மனிதனாக நம்மை உருவாக்கி தீமைகளை பிளந்திடும் அருள்சக்தி நாம் பெற்ற நாம் தீமை என்று உணர்ந்தும் அதை தொடைக்க தவறினால் அந்த தீமையின் உணர்வு நமக்குள் விளைந்துவிடும். அது விளையாது தடுப்பதற்குத்தான் இப்போது உங்களுக்குள் இந்த தியான பயிற்சியை கொடுப்பது.
ஒருத்தரை திட்டியவரை நாம் பதிவாக்கிக் கொண்டால் அவரை நினைக்கும் போதெல்லாம் திட்டினவன் எனக்கு திட்டினான் திட்டினான் என்றால் குறை ஓடுகின்றது. அங்கே நன்மை செய்தான் நன்மை செய்தான் என்றால் நன்மை செய்தான் எண்ணி எண்ணும் போது அந்த விக்கலாகின்றது. பாசத்தால் என் ஒரு நண்பனுடைய நிலைகள் பாசத்தால் எனக்கு இப்படி செய்தான் உதவி செய்தான் என்று நன்மையை சொன்னால், அல்லது தன் குழந்தை பாசத்தால் வெகு தூரத்தில் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டு நாம் பார்க்க முடியவில்லை என்று ஏக்கமும் வேதனைப்பட்டால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கும் இது பாதிக்கும். காரணம், எல்லாரும் நல்லா இருப்பார்கள், வீட்டில் தாய் எப்படி இருக்கிறானோ ஏது இருக்கிறானோ என்று சொல்லும்போது இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்குத்தான் இப்போது உங்களுக்கு இந்த தியானம். ஆகவே நாம் ஒவ்வொரு நொடியிலையும் நாம் வேதனை என்ற உணர்வை நுகர்ந்தால் அந்த வேதனையான உணர்வு நம் உடலுக்குள் போகாது, தடுத்து பழகுதல் வேண்டும். அப்படி தடுத்து பழகுவதற்குத்தான் இன்று நாம் இந்த தியான பயிற்சியை கொடுக்கின்றோம். இன்று 1999 விஞ்ஞான அறிவால் இன்று பூச்சிக்கொல்லி மருந்துகள் தாவர இனங்களில் பரப்பப்பட்டு பூச்சி கொண்டாலும் எந்த நெல் பயிர் மேல் இந்த பூச்சி இருந்ததோ அது மடிந்தாலும் அந்த நெல் பயிர் மேல் இந்த விஷத்தன்மை கலந்து விடுகின்றது. அதில் விளையும் வித்துக்கும் இந்த விஷத்தன்மை சிறிது கலந்து வந்து விடுகின்றது. அதனால்தான் இந்த நெல்லை நாம் உணவாக உட்கொண்டால் நமக்குள் அதே உணர்வு கொண்ட அணுக்களும் சேர்த்து விளையத் தொடங்கிவிடுகின்றது. நாம் நெல் சாதம் சாப்பிட்டாலும் ருசியாக தான் இருக்கின்றது. பல சுவைமிக்க குழம்பை வைத்து சாப்பிட்டாலும் நல்லதான் இருக்கின்றது. ஆனால் அது வேக வைத்து நாம் நீக்கி உணவாக உட்கொண்டாலும் அந்த வேதனை என்ற உணர்வுகள் இது கவர்ந்திருப்பதனால் மீண்டும் மீண்டும் அது உடலுக்குள் வந்துவிடும். அதை மனிதன் நாம் உணவாக உட்கொண்டால் நம்மை அறியாமலேயே தீமையின் உணர்வு நமக்குள் அதிகமாக சேர்த்து மனிதனாக பிறக்கும் தன்மையை இழக்கச் செய்துவிடுகிறது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்புவதற்குத்தான் நம் குருநாதர் காட்டிய அறுவழியில் காலை 4க்கெல்லாம் துருவ தியானம் இருக்க வேண்டும் என்று சொன்னார். ஏனென்றால் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது அவர். இந்த உடலில் சிறிது காலம் வாழ்ந்தாலும் உடலை விட்டு சென்ற அந்த உயிரான்மா சொர்க்கலோகம் போகலாம் என்று கூறப்படுகின்றது.
இதனின் உணர்வுகளை நாம் எப்படி மாற்ற வேண்டும் என்பதனை நாம் சிந்தித்தல் வேண்டும். இன்று காற்று மண்டலத்தில் மிகவும் விஷத்தன்மை படர்ந்திருப்பதனால் வராகன் எப்படி சாக்கடைக்குள் மறைந்த நல்ல மனத்தை நுகர்ந்ததோ இதே போல காற்று மண்டலத்தில் மறைந்துள்ள துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நீங்கள் பெறுவதற்குத்தான் இப்ப இந்த பயிற்சியும் பதிவும். இந்த பதிவின் துணை கொண்டு நீங்கள் உங்கள் எண்ணத்தை நீங்கள் எடுத்தால் இந்த பயிரினங்கள் படர்ந்த இந்த விஷத்தின் தன்மை நம் உடலுக்குள் அது சேர்ந்து அந்த விஷத்தின் அணுக்களாக மாறி நம் உடலில் தீய வினைகளை பலவும் உருவாக்கி விடுகின்றது. இப்படி விஞ்ஞான அறிவால் நமக்குள் பல தீமைகள் வருகின்றது. இதை போன்ற தீமைகளிலிருந்து நீக்குவதற்குத்தான் அருஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையை நாம் பெறுவதற்காக இந்த 1999 என்ற இந்த காலத்தில் இதிலிருந்து 2004க்குள் நமது பூமியில் காற்று மண்டலம் மிகவும் மோசமாக ஏற்படும் இந்த நேரத்திற்குள் நாம் ஒவ்வொருவரும் காலையில் தவறாது அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாம் பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று எண்ணி நம் உடலுக்குள் சேர்த்துவிட்டு தன் மனைவி இருந்தால் மனைவிக்கும் அந்த அகசிமா மகர்ஷிகளின் அருசக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருசக்தியும் நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணி இருவருமே இந்த உணர்வை சேர்த்துக் கொண்டால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை தான் கவர்ந்து அந்த உயர்ந்த உணர்வின் தன்மை பெறக்கூடிய தகுதி பெறக்கூடிய சக்தி பெறுகின்றது. நாம் அப்படி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பதிவாக்கிவிட்டால் 27 நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று தாக்கும் போது மின்னலாக பரவுகின்றது. அதில் ஒளிக்கட்டைகள் பலவும் பரவுகின்றது. நாம் முதலில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டோம் என்றால் இத்தகைய மின்னல்கள் தாக்கப்படும் போது துருவ நட்சத்திரம் இத்தகைய மின்னல்களின் உணர்வுகளை நுகர்ந்து அதை அடக்கி பழகியது விஷத்தன்மையை. இதே போல் அந்த உணர்வை நாம் அடக்கும் பழக்கம் வந்துவிட்டால் மின்னல்கள் வரும்போது அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்கள் மிகவும் வீரியம் அடைகின்றது. அந்த வீரியம் அடைந்தால் தீமை என்ற உணர்வுகள் உள்புகாது நம்மை பாதுகாக்கும் நிலை வருகின்றது.